Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி.
கண்ணாம்பூச்சி 14. தெளிந்தோடும் நீரோடையில் கல்லை விட்டெறிந்தால் அந்த கல்லானது வெறும் அலைகளை மட்டும் உண்டாக்குவதில்லை. கூடவே சேர்ந்து அதன் அடிப்பாகத்தில் இருக்கும் சகதியையும் சேர்த்து கிளப்புவதால் நீரோடையின் தெளிவு அகன்று அது கலங்கலாக தோற்றமளிக்க ஆரம்பிக்கும். அந்த கல்லை போலதான் சிலரது வார்த்தைகளும் நமது தெளிந்த மனதை கலக்கிவிடும். ரோஹிணியின் டைரி குறிப்பிலிருந்து. சுவாதி உணவகத்தில் நடந்து கொண்ட விதத்தில் அவளை வேறெங்கும் காண நேர்ந்தால் கூட கவனமாக தவிர்த்தாள் ரோஹிணி. ஒரே ஊரில் இருக்கும்போது சந்திக்காமல் இருப்பது கடினம்தான். ஆனால் முடிந்த மட்டும் அவளை கண்டு கொள்ளாமல் கடக்க பழகி கொண்டாள். உதயச்சந்திரனோடு வெளியே செல்லும் சமயங்களில் தப்பி தவறி சுவாதியை காண நேர்ந்தால் மனைவிக்கு அவளை பிடிக்கவில்லை என்பதால் அவனுமே சுவாதியை தவிர்த்து விடுவான். இப்படியே நாட்கள் கழிந்ததில் தீபாவளியும் அருகில் வந்துவிட்டது. ரோஹிணிக்கும் உதயச்சந்திரனுக்கும் அது தலை தீபாவளி என்பதால் இருவரும் திருநெல்வேலிக்கு செல்வதாக முடிவு செய்திருந்தனர். தீபாவளியை உதயச்சந்திரன் இல்லத்தில் தான் கொண்டாட வேண்டும் என்பது கிருஷ்ணமூர்த்தியின் விருப்பம். ரோஹிணியும் அதற்கு சம்மதித்துவிட உதயச்சந்திரனும் வங்கியில் அதிகப்படியாக 2 தினங்கள் விடுப்பு வேண்டி விண்ணப்பித்து விட்டான். விடுமுறையும் கிடைத்துவிட இருவரும் திருநெல்வேலிக்கு கிளம்பினர். மாலதி சொன்னது போலவே அவளுக்கு தேனை வாங்கி கொண்டுதான் கிளம்பினான். ரோஹிணியோ பசுமை குடிலுக்குள் பாதுகாப்பாக இருக்கட்டும் என சர்க்குலண்டை அடுக்கியவள் தாங்கள் இல்லாத சமயங்களில் ஒரு நாள் மட்டும் பசுமை குடிலில் இருக்கும் தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்ற முடியுமா என்று பிரதீப்பிடம் கேட்க, கண்டிப்பா உன் பிளான்ஸை நான் பத்திரமா பார்த்துப்பேன் ரோஹிணிமா, you don't worry என்று அவரும் உறுதியளித்தார். அவரது புத்திரி தன்ஷியாவுக்கும் ஏற்கனவே செடி கொடிகள் எல்லாம் பிடித்தம். தந்தையுடன் தானும் சேர்ந்து பசுமை குடிலை பராமரிப்பதாக வாக்களித்தாள். அதற்கு உதயச்சந்திரன் அவளுக்கு அடிக்கடி வாங்கி கொடுக்கும் ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கும் ஒரு காரணம். தனது செடிகளை பற்றி கவலை குறைந்து உதயச்சந்திரனுடன் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் கழித்து சொந்த ஊருக்கு கிளம்பினாள் ரோஹிணி. திருநெல்வேலி வந்து சேர்ந்ததும் உதயச்சந்திரனின் இல்லத்தில் கால் பதித்த ரோஹிணிக்கு கிருஷ்ணமூர்த்தியிடமிருந்து அன்பும் பாசமும் கலந்த வரவேற்பு கிடைத்தது. ராதாவோ வாமா என்ற ஒற்றை வார்த்தையுடன் முடித்து கொண்டார். அவரது சுபாவத்தை ஏற்கனவே அறிந்திருந்ததால் ரோஹிணி அவரை பெரிதாக பொருட்படுத்தவில்லை.
தலை தீபாவளிக்கு வந்திருக்கிற மருமகளை நல்லா கவனிச்சு அனுப்பணும் ராதா. நீ சும்மா எல்லா வேலையையும் அவளை செய்ய சொல்லாத. 4 நாள் தானே இருக்க போறாங்க, அப்பவும் அவளை வேலை வாங்கணுமா என்ன என்று கிருஷ்ணமூர்த்தி சொல்லிவிட்டதால் ராதாவால் ரோஹிணியை குறை சொல்ல முடியாத நிலை. அவர்கள் வந்த தினத்தன்றே மீனாட்சியும் சுந்தரேசரும் புத்தாடைகள் சகிதம் மகளின் புகுந்த வீட்டிற்கு வந்தனர். புத்தாடைகளின் விலைப்பட்டியலை திரும்பி பார்த்துவிட்டு பெயருக்கு சிரித்த ராதா காஃபி பலகாரம் பரிமாறுவதில் எல்லாம் குறை வைக்கவில்லை. எதுக்கு சம்மந்தி வீண் செலவு என்ற கிருஷ்ணமூர்த்தியிடம், முறைப்படி செய்ய வேண்டியதை செஞ்சிடணும்ல சம்மந்தி, இல்ல பின்னாடி மன வருத்தம் உண்டாயிடும் என்றார் சுந்தரேசன். மீனாட்சியோ உதயச்சந்திரனிடம், ரோஹிணி இன்னும் விளையாட்டு பிள்ளையாதான் நடந்துக்கிறலாம் மாப்ள என்று கேட்க, உங்க மக ரொம்ப பொறுப்பான பொண்ணு அத்தை, நீங்க ஒரு தடவை அம்பலம் விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா புரியும். சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, அடுத்த ஜூன்ல இருந்து ரோஹிணிக்கு பழையபடி ஜாபுக்கு போக போறா. பக்கத்துல இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல காமர்ஸ் டீச்சரா ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க என்றான் உதயச்சந்திரன். மீனாட்சியோ, வேலைக்கு போயிட்டா வீட்டை யாரு கவனிக்கிறது மாப்பிள்ள? நேரத்துக்கு சமைக்க முடியாது, வெந்ததையும் வேகாததையும் சாப்பிட்டுட்டு அடிச்சு பிடிச்சு வேலைக்கு ஓடணும் என தயங்கினார். ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ண நான் தான் இருக்கேனே அத்தை, எல்லா வேலையும் 2 பேரும் ஷேர் பண்ணிப்போம் என்றான் உதயச்சந்திரன். இதையெல்லாம் சமையல் அறையில் நின்றிருந்த ரோஹிணி கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். அவள் மனமெங்கும் சந்தோஷ சாரல் சில் என்று வீசியது. அப்போது சமையலறைக்குள் நுழைந்த ராதாவின் முகத்திலோ ஒரு கைப்பிடி கடுகை வீசினால் பொரிந்து விடும் அளவுக்கு கோபம். உனக்கு தொண்டு உடையம் பக்கவா என் பிள்ளைய நான் பெத்து வளர்த்தேன். கல்யாணமாகி மாசம் 4 ஆகுது, இன்னும் குழந்தைக்கு வழிய காணும். அதுக்குள்ள உனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசையா? நீ பேக்கை தூக்கிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு போயிட்டு வர்றதுக்கு என் மகன் உனக்கு அடிமை மாதிரி வேலை பார்க்கணுமா என அடிக்குரலில் ரோஹிணியிடம் சீறினார் அப்பெண்மணி. ரோஹிணியோ அவரது இந்த அவதாரத்தில் வாயடத்தி போய்விட்டாள். ஆனால் வயதிற்கு மரியாதை கொடுத்தாக வேண்டுமே, எனவே அமைதியாக அங்கிருந்து வெளியேறினாள். ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த அன்னையின் அருகில் அமர்ந்தவள், மாலு எப்படிமா இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலரா போறாளா என்று வினவ, அவளுக்கு என்ன, மரகதக்கா அவளை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறாங்க. மாப்பிளையும் இப்ப வீட்டோட தானே இருக்கிறாரு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் இங்கே இருந்தனால் சொன்னாராம். பாவம், அப்பா அம்மா இல்லாத பையன், மாமனார் மாமியார அப்பா அம்மாவா நினைக்கிறார் என்றார் மீனாட்சி. இனிமையாக நடந்து கொண்டிருந்த உரையாடலின் இடையே அபசுரமாக ஒலித்தது ராதாவின் குரல். ம், ஊரெல்லாம் குழந்தை உண்டான செய்தி தான் காதுல விழுது. ஆனா இந்த வீட்டு மகாராசிக்கு எப்போ வயிறு திறக்குமோ? எங்க குடும்பத்துல எண்ணி 10வது மாசம் பிள்ளைய பெத்துடுவோம். என் நாத்தனார் மகளுக்கு போன மாசம்தான் கல்யாணம் ஆச்சு. இன்னைக்கு அவளுக்கு 38வது நாளாம். அது சரி, பிள்ளை பெக்கிறதுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேணுமே.
அவரது இந்த குத்தி காட்டும் பேச்சில் ரோஹிணியின் முகம் கருத்துவிட்டது. மீனாட்சியும் சுந்தரேசனும் என்ன செய்வதென திகைக்க உதயச்சந்திரனின் பார்வையில் முதன் முறையாக அன்னையின் மீதான அதிருப்தி பட்டவர்த்தனமாக தெரிந்தது. என்ன பேச்சு இது ராதா? இப்ப குழந்தைக்கு என்ன அவசரம்? கிருஷ்ணமூர்த்தி அதட்டினார். அவருக்கு பதிலடி கொடுக்க ராதா குரல் எழுப்பிய போது இடை வெட்டியது உதயச்சந்திரனின் அம்மா என்று அழைப்பு. ராதா மகனை என்னவென பார்க்க அவனோ, குழந்தைங்கிறது எங்களோட தனிப்பட்ட விருப்பமா, அதை பொது வெளியில விவாதிக்க நானோ ரோகிணியோ விரும்பல. இனிமே இப்படி பேசி எங்களை சங்கடப்படுத்தாதீங்க என்றான் அமைதியாக. நீண்ட நாட்கள் கழித்து எவ்வித உணர்ச்சியையும் காட்டாத அவன் பேசியது ரோஹிணிக்கே சங்கடமாக தான் இருந்தது. மீனாட்சி சமய சஞ்சீவியாக பேச்சை மாற்றினார். உங்ககிட்ட மாலு தேன் வாங்கிட்டு வர சொன்னாலாமே, நாங்க கிளம்புறப்பவே அண்ணனையும் ரோஹிணியும் கையோட கூட்டிட்டு வாங்கத்தேன்னு சொல்லி தான் அனுப்புனான் என்றார். அவரது முயற்சியை புரிந்து கொண்ட கிருஷ்ணமூர்த்தி, பிள்ளைத்தாச்சி பொண்ணு ஆசையா உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்கா. உதய், நீயும் ரோஹிணியும் போய் பார்த்துட்டு வாப்பா. தீபாவளிக்கு தான் இன்னும் 2 நாள் இருக்க. ரோஹிணி ஆசைப்பட்டா 2 நாள் மாலதி கூடவே இருந்துட்டு வரட்டும் என்றார். இங்கேயே இருந்திருந்தால் மனைவியின் தீநாக்கு மருமகளை சுட்டுவிடும். அதன் விளைவாக உதயச்சந்திரன் கோபப்பட்டால் நல்ல நாளிற்குரிய இனிய மனநிலை கெட்டு போகும் என்பதால் ரோஹிணியை பிறந்தகத்தில் 2 தினங்களை கழிக்கச் சொன்னார் அவர். கையோடு மனைவியை அழைத்து சென்றவர் காட்டத்துடன் பேச ஆரம்பித்தார். அதே நேரம் ரோஹிணி தனது உடைமைகளை எடுக்க அறைக்குள் செல்ல உதயச்சந்திரனோ மாலதிக்காக வாங்கி வைத்திருந்த தேன் பாட்டிலை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு சென்று விட்டான். சுந்தரேசர் மீனாட்சியிடம் தனது அன்னையின் பேச்சுக்காக அவன் வருத்தம் தெரிவித்த போது ரோஹிணி மாமனாரிடம் சொல்லிக்கொண்டு விடை பெறுவதற்காக அவரது அறைக்கு சென்றாள். ஆனால் அங்கே அடிக்குரலில் சிறிய ராதாவின் பேச்சில் ரோஹிணியின் மாமா என்ற அழைப்பு தொண்டைக்குள்ளேயே சமாதியாகிவிட்டது. ஊர்ல இல்லாத சம்மந்தி, உலகத்துல இல்லாத மருமகளை பாருங்க. நீங்க கொடுக்க இடம்தான் அவங்க சரியா எந்த சீர்சனத்தையும் செய்யாம விடுறதுக்கு காரணம். அநியாயமா பேசாத ராதா, அவங்க சக்திக்கு மீறி நிறைய செஞ்சிட்டாங்க. என்ன செஞ்சு கிழிச்சாங்க? திருக்கார்த்திகைக்கு விளக்கு கொடுக்கல, தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடணும், அதை செய்யல. பிச்சை காசு 25,000க்கு இத்து போன துணி எடுத்துட்டு வந்து நீட்டுறாங்க. இப்படி ஒரு குடும்பத்து கூட சம்மந்தம் வச்சதை நினைச்சா அசிங்கமா இருக்கு. நம்ம உதயோட உத்தியோகத்துக்கு இதை விட நல்ல சம்மந்தம் எவ்வளவு வந்துச்சு. அதை விடுங்க. காலேஜ் முடிஞ்சதும் இவன் வேலைக்கு போற நேரத்துல அந்த பொண்ணு சுவாதி எத்தனை தடவை நம்ம வீட்டுல வந்து இவன் கிட்ட கெஞ்சினா. அவளை அப்பவே அவளை கட்டி வச்சிருந்தா அவங்க அப்பாவோட வீடு, நிலம், தோட்டம், துறவு எல்லாம் இந்நேரம் நம்ம உதய்க்கு தான் வந்திருக்கும். காதலிச்ச பொண்ணை விட்டுட்டு வேலையும் குடும்பம் தான் முக்கியம்னு அவன் ஓடுனதுக்கு நீங்க தான் காரணம். குடும்ப கஷ்டம் அது இதுன்னு சொல்லி என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய வசதியான சம்மதத்தை குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. இப்போ இந்த ஒண்ணுக்கும் வழி இல்லாத குடும்பத்துல சிக்கி ஏமாளியா நிக்கிறான் என் மகன். ஒட்டுமொத்த புகைச்சலையும் கொட்டி தீர்த்தார் ராதா. அந்தோ பரிதாபம்! அவரது பேச்சில் இருந்த விஷ வார்த்தைகள் அரைவாயிலில் நின்று கொண்டிருந்த ரோஹிணியின் இதயத்தில் இடியை இறக்கியதை அவர் அறியவில்லை.
ராதாவும் சுவாதியை உதயச்சந்திரன் காதலித்ததாக கூறுகிறார். அன்று சுவாதியும் இதேதான கூறினாள். அப்படியென்றால் உதயச்சந்திரன் உண்மையிலேயே சுவாதியை காதலிக்கிறானா? நினைக்கும் போதே மனம் வலித்தது ரோஹிணிக்கு. இது தனது கணவன் இன்னொருத்தியை ஒரு காலத்தில் காதலித்தான் என்பதற்காக வந்த வலி அல்ல. காதலித்தவளை கை கழுவிய கோழை என்று சுவாதியின் குற்றச்சாட்டை உண்மையாக்கும் விதத்தில் அவனது கடந்த கால நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறதே என்ற வருத்தத்தினால் உண்டான வலி. சீ, வாய மூடு. மகனும் மருமகளும் சந்தோஷமா வாழ்றத பார்த்து நிம்மதியா இருக்காம ஏன் இப்படி சீர் சனத்தி பணம் காசுன்னு பேயா பறக்கிற ராதா? அந்த பொண்ணு சுவாதிய கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் நம்ம மகன் நமக்கு சொந்தமா இருந்திருக்க மாட்டான். அந்த பொண்ணை பத்தி அவனுக்கே புரிஞ்சுதான் விலகிட்டான். பழச பத்தி பேசி வீட்டை போர்க்களம் ஆக்காத ராதா என்றார் கிருஷ்ணமூர்த்தி கடுமையாக. ராதாவின் பேச்சில் பாதி நிம்மதியை பறிகொடுத்திருந்தவள் கிருஷ்ணமூர்த்தியின் வார்த்தைகளில் மிச்ச மீதி நிம்மதியையும் தொலைத்தாள். அவரும் அல்லவா உதயச்சந்திரன் சுவாதியை விலக்கிவிட்டான் என்பதை உறுதிப்படுத்தினார். இவ்வளோ பெரிய உண்மையை தன்னிடம் ஏன் அவன் மறைக்க வேண்டும்? ஒருவேளை காதலித்தவளை கைவிட்டவன் என்பதால் தனக்கு அவன் மீதான மரியாதை குறைந்து விடுமோ என எண்ணிவிட்டானா? அவள் மனமறிந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட மறைக்காது உதயச்சந்திரனிடம் கூறியிருந்தவளுக்கு கணவனின் இந்த முன்னாள் காதலை மறைத்த செயல்பாடு ஏமாற்றத்தை உண்டு பண்ணியது. ஏமாற்றத்தின் குழந்தை கோபம், அதன் இலவச இணைப்பை விலகல். அந்த கணம் மனதளவில் உதயச்சந்திரன் ரோஹிணியை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான் அவனது பெற்றோர் கூறிய செய்தியால். சுவாதி பொய் கூறலாம், ஆனால் அவனது பெற்றோர் ஏன் பொய் சொல்லப் போகிறார்கள்? நினைக்க நினைக்க இதயம் வலித்தது ரோஹிணிக்கு. கண்ணீர் சுரப்பிக்கு தடை உத்தரவு பிறப்பித்துவிட்டு தனது உடைமைகள் அடங்கிய ரோலர் சூட்கேசுடன் ஹாலுக்கு வந்தவள் தனது பெற்றோரிடம் பேசிக் கொண்டிருந்த உதயச்சந்திரனை ஏறிட்டும் பார்க்கவில்லை. அவளது உணர்ச்சிகளற்ற வதனம் உதயச்சந்திரனுக்கு ஏதோ தவறு இருப்பதாக உணர்த்த, என்னாச்சு ரோஹிணி என அக்கறை மேலிட வினவினான். நத்திங். ஒற்றை வார்த்தை மட்டும் உதிர்த்தவள் கிருஷ்ணமூர்த்தி வரவும் அவரிடம் மட்டும் சொல்லிக்கொண்டு பெற்றோருடன் கிளம்பினாள். அவளை தொடர்ந்து உதயச்சந்திரனும் கிளம்பினான். மனைவியின் புதிரான நடவடிக்கைக்கான அர்த்தம் புரியாமல்.